Hi viewers, welcome to our T N P S C Skill Academy. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா உவமை தொடரின் பொருளறிதல். ஸோ அதோட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் தான் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். ஸோ இந்த உவமை தொடரின் பொருளறிதல்ங்கிற டாபிக்லேருந்து கிட்டத்தட்ட நமக்கு டூ ஆர் த்ரீ கொஷின்ஸ் வந்து கம்பல்சரி நமக்கு வந்து எக்ஸாம்ஸில் வரும் குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால இந்த தலைப்பு நமக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு டாபிக்ஸு. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உவமைகளால் விளக்க பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல். அதாவது இங்க என்ன கேட்டிருக்கிறாங்கன்னா விழலுக்கு இழைத்த நீர் போல. ஸோ ஒற்றுமையின்மை, தற்செயல் நிகழ்வு, பயனற்ற செயல், எதிர்பாராத நிகழ்வுன்னு கொடுத்துருக்குறாங்க இல்லைங்களா. ஸோ விழலுக்கு இறைத்த நீர் போலங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா தேவையில்லாத இடத்துல வந்துட்டு நம்ம தண்ணி இறைத்து இறைத்து போடுறது வந்துட்டு பயனற்ற செயல். So option B is the correct answer. அடுத்து திருவிழாவை காண வந் காண மடை திறந்த வெள்ளம் போல் மக்கள் வந்தனர். ஸோ திருவிழாவை பார்க்க மக்கள் வந்துட்டு மடை திறந்த வெள்ளம் போல வந்தாங்க அப்படிங்கிறதா வந்து இந்த ஒரு சென்டென்ஸோட பொருள். ஸோ அதை வந்து உவமையால எப்படி சொல்லலாம் அப்படின்னா தடையின்றி மிகுதியாக, ஆப்ஷன் ஏ. தடையின்றி அவ்வளோ பேர் நமக்கு வந்து என்ன சொல்றது, அவ்வளோ பேர் வந்து வந்தாங்க, தடையின்றி மிகுதியாக. அடுத்து காக்கை உட்கார பண பணம் பழம் விழுந்தது போல என்ற உவமைக்கு பொருத்தமான பொருள் யாது? ஸோ ஆப்ஷன் ஏ ஒற்றுமையின்மை, பயனற்ற செயல், தற்செயல் நிகழ்வு, எதிர்பாராத நிகழ்வு. அதாவது காக்கை வந்து மரத்துல உட்கார பனை அப்போ உட்காரும் போது பனைமரம் அதனாலதான் காக்கை உட்கார்ந்ததுனாலதான் விழுந்துச்சு அப்படிங்கிறது அது வந்து அது கிடையாது. ஸோ அது வந்து என்னது தற்செயலாக அது நடந்த நிகழ்வு. காக்கை உட்கார்ந்தனாலதான் பனைமரம் பனைமரம் வந்து விழுந்துச்சு அப்படிங்கிறது கிடையாது. So option C is the correct answer. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல உவமையின் பொருளை தேர்க. அதாவது தடையின்றி மிகுதியாக, எண்ணி செயல்படாமை, ஒற்றுமையின்மை, தற்செயல் நிகழ்வு. நெல்லிக்காய் மூட்டை, ஏதாவது வந்துட்டு இப்ப நெல்லிக்காய் மூட்டையை வந்து கொட்டினா என்ன ஆகும்? அது ஒரே இடத்துலயா கிடக்கும்? கிடையாது, அது செதறி போயிடும், அது ஒற்றுமையா இருக்காது. ஸோ அதான் ஒற்றுமை இன்மை. Option C is the correct answer. அடுத்து ஆகாய தாமரை உவமை கூறும் பொருளை கூறுக. ஆகாய ஆப்ஷன் ஏ வானத்தில் இருப்பவை, ஆப்ஷன் பி குளத்தில் இருப்பவை, ஆப்ஷன் சி இல்லாத ஒன்று, ஆப்ஷன் டி தரையில் இருப்பவை. இப்போ ஆகாய தாமரை அப்படிங்கிறது ஒண்ணு, இல்லவே இல்லவே இல்லை, அப்படி ஒண்ணு, இல்லாத ஒன்று. Option C is the correct answer. அடுத்து உவமையால் விளக்க பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதல். அதாவது எடுப்பார் கைப்பிள்ளை.
எடுப்பார் கைப்பிள்ளை. ஆப்ஷன் ஏ பகைமை, ஆப்ஷன் பி பயனின்றி இருத்தல், ஆப்ஷன் சி ஒற்றுமை, ஆப்ஷன் டி சொல்பவர் பேச்சை கேட்டு நடப்பவர். ஸோ எடுப்பார் கைப்பிள்ளைனா என்ன வந்துட்டு யார் என்ன சொன்னாலும் அதை கேட்டு நடக்கிறவர், அவருக்குன்னு ஒரு இந்த எந்த ஒரு சொந் சொந்த புத்தி அந்த மாதிரி இருக்காது. ஸோ அதான் ஸோ எடுப்பார் கைப்பிள்ளைனா சொல்பவர் பேச்சை கேட்டு நடப்பவர். Option D is the correct answer. அடுத்து உவமையால் விளக்க பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. அதாவது பசுமரத்தாணி போல. ஆப்ஷன் ஏ எதிர்பாராத நிகழ்வு, ஆப்ஷன் பி எளிதில் மனதில் பதிதல், ஆப்ஷன் சி பயனற்ற செயல், ஆப்ஷன் டி ஒற்றுமையின்மை. இப்போ பசுமரத்தாணி போல அப்படின்னா இப்போ அந்த பசுமையா இருக்கிற மரத்துல வந்து நீங்க பாத்தீங்கன்னா அதுல ஆணி அடிச்சீங்கன்னா சீக்கிரமா இறங்கும். ஸோ அந்த மாதிரி தான் வந்துட்டு நமக்கு வந்து என்ன ஒரு விஷயம் நடந்தாலுமே சீக்கிரம் வந்து நமக்கு வந்து மனதுல வந்து பதிஞ்சிரும். அதனால எளிதில் மனதில் பதிதல், ஆப்ஷன் பி தான் வந்து கரெக்ட் ஆன்சர். எதுக்குன்னா பசுமரத்தாணி போல. அடுத்து எலியும் பூனையும் போல ஊமை கூறும் பொருள் கூறுக. எலியும் பூனையும் போல, எலியும் பூனையும் எப்படி இருக்கும்? அது ஒற்றுமையா இருக்காது. ஸோ அது வேற்றுமை. ஆப்ஷன் பி தான் வந்து இதுல கரெக்டான விடை. அடுத்து உயிரும் உடலும் போல, இதோட உவமை உறுப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயிரும் உடலும் அப்படின்னா அது எவ்வளவு ஒற்றுமையா இருக்கும் நமக்கு. ஸோ அதனால ஆப்ஷன் ஏ தான் இதுல கரெக்டான விடை. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல, இது வந்து நீங்க திருக்குறள் படிச்சிருப்பீங்க. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. அதாவது இது என்னன்னா ஆப்ஷன் ஏ எடுத்துக்கொள்ளுதல், வருத்தி கொள்ளும் கொள்ளுதல், பொறுத்து கொள்ளுதல், ஏற்றுக்கொள்ளுதல். இந்த குறள்ல நமக்கு முதல்ல என்ன சொல்ல வராங்கன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை அப்படின்னா எவ்வளவு நம்மளை யா எவ்வளவுதான் வந்துட்டு இகழ்ந்து பேசினாலும் என்னாலுமே நம்ம வந்து பொறுத்து போகணுங்கிறதா இந்த குறளோட இது. ஸோ அந்த பொறுத்த வரைக்கும் ஊமை உறுப்பு பார்த்தீங்கன்னா ஊமை கூறும் பொருள் வந்துட்டு பொறுத்து கொள்ளுதல். Option C is the correct answer. அடுத்து உவமையால் விளக்க பெறும் பொருத்தமான பொருளை தேர்க. கண்ணை இமை காப்பது போல. ஆப்ஷன் ஏ ஒற்றுமை, ஆப்ஷன் பி வேற்றுமை, ஆப்ஷன் சி பாதுகாப்பு, ஆப்ஷன் டி ஏமாற்றம். இப்போ கண்ணை இமை காப்பது போல, நம்ம கண்ணை எப்படி இந்த இமைகள் வந்து எவ்வளோ பாதுகாப்பா பார்த்துக்குது. ஸோ அதுதான். ஸோ ஆப்ஷன் சி தான் வந்துட்டு இதில் ஆன்சர், பாதுகாப்பு.
ஸோ நீங்கள் இந்த ஒரு உவமை பொருளை அறிதலை வந்து பார்த்தாலே போதும். இப்போ நான் கொடுத்துருக்கதை கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தாலே போதும். ஸோ இதுலேருந்தே கிட்ட கேட்டுருவாங்க. ஏன்னா நான் மேக்ஸிமம் எல்லாமே நான் இதில் கவர் பண்ணியிருக்கிறேன். இது வரைக்கும் கேட்டது எல்லாத்தையுமே நான் போட்டிருக்கிறேன். ஸோ இந்த கொஷின்ஸுமே வந்து நிறைய கொஷின்ஸ் என்னன்னா டூ ஆர் த்ரீ டைம்ஸ் வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த பசுமரத்தாணி போல அதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ அதெல்லாமே ரெண்டு மூணு கொஷின்ஸில் கேட்டிருக்கிறாங்க. ஏன்னா இது வந்துட்டு நமக்கு வந்துட்டு ஒரு ஒரு கொஷின் பேப்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த உவமை தொடர் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு டூ த்ரீ கொஷின்ஸ் வந்து நமக்கு வரும். ஸோ இந்த இந்த டாபிக்லேருந்து மட்டுமே டூ த்ரீ கொஷின்ஸ் வர்றதுனால நமக்கு வந்துட்டு இதில் கேட்ட கொஷின்ஸும் வந்து நிறைய கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்கிறாங்க. ஆகாய தாமரை, பசுமரத்தாணி போல, ஸோ இந்த மடை திறந்த வெள்ளம், அந்த இது நெல்லிக்காய் மூட்டை, இந்த மாதிரி வந்து நிறைய கொஷின்ஸ் வந்து கேட்ட கொஷின்ஸே அகைன் அகைன் ரிப்பீ ரிப்பீட்டடாக கேட்டிருக்கிறாங்க. ஸோ நான் கொடுத்துருக்குற கொஷின்ஸை நீங்கள் வந்து பார்த்தாலே போதும், உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் அட்டன் பண்ணுறதுக்கு. ஸோ நெக்ஸ்ட் பார்க்கலாம். கிணற்று தவளை போல உவமை கூறும் பொருள் தெளிக. கிணற்று தவளை, ஆப்ஷன் ஏ தெளிவு, ஆப்ஷன் பி அறிவுடைமை, ஆப்ஷன் சி உலக அறிவின்மை, ஆப்ஷன் டி தெளிவின்மை. கிணற்று தவளை போல அப்படின்னா இப்ப கிணற்று தவளை என்னன்னா அதை பொறுத்த வரைக்கும் உலகமே வந்து அந்த கிணறு மட்டும்தான், வெளி உலகம் அதுக்கு தெரியாது. ஸோ உலக அறிவின்மை, option C is the correct answer. துஞ்ச புலி இடறிய சிதடம் போல, அத இது இதோட உவமை பொருள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஆப்ஷன் ஏ துணிதல், ஆப்ஷன் பி அறிதல், ஆப்ஷன் சி அறியாமை, ஆப்ஷன் டி ஆணவம். அறியாமை, துஞ்ச புலி இடறிய சிதடம் போலங்கிறது அறியாமை. Option C is the correct answer. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல, அதாவது ஆப்ஷன் ஏ எதிர்பாராத நிகழ்வு, தற்செயல் நிகழ்வு, பயனற்ற செயல், எதிர்பாராத நிகழ்வு. என்னன்னா இப்ப கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல, கிணறு வெட்டும் போது தண்ணி வந்தா தண்ணி வெட்டுறதுக்கு தான் நம்ம கிணறு வெட்டுறோம். இதே பூதம் வந்துச்சுன்னா அது எதிர்பாராத நிகழ்வு தானே. ஸோ அதனால option A is the correct answer. அடுத்து பின்வரும் மரபு தொடரை பொருளுடனை பொறுத்துக. கல்லிலே நார் உரித்தல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஆராய்ந்து பார்த்து செய்தல், இயலாத செயல், நீண்ட காலமாக இருப்பது, விரைந்து வெளியூறுதல். இப்போ கல்லிலே நார் உரித்தல் அப்படிங்கிறது கல்லுல எப்படி நார் உரிக்க முடியும்? ஸோ அது இயலாத செயல், அப்படி ஒண்ணு பண்ண முடியாது. ஆப்ஷன் பி வந்து கரெக்டான விடை. அவசர குடுக்கை என்ற உவமையின் பொருளை எழுதுக.
அவசர குடுக்கைன்னா ஆப்ஷன் ஏ விரைந்து வெளியேறுதல், ஆப்ஷன் பி இயலாத செயல், ஆப்ஷன் சி எண்ணி செயல்படாமை, ஆப்ஷன் டி நீண்ட காலமாக இருப்பது. அவசர குடுக்கை அப்படின்னா எதுவுமே யோசிக்காம எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவெடுப்பாங்க இல்லையா? டக்கு டக்குன்னு முடிவு எடுத்துட்டு எதா இருந்தாலும் ஐயோ இப்படி பண்ணிட்டோமோ அப்படி பண்ணிட்டோமோன்னு அதுக்கப்புறம் யோசிக்கிறது. ஸோ அவங்கள அவசர கொடுக்க, ஏன் இப்படி பண்ற அப்படின்னு சொல்லுவோம். ஸோ எண்ணி செயல்படாமை. So option C is the correct answer. அத்தி பூத்தது போல உவமை கூறும் பொருள் எளித. அத்தி பூ அது அத்தி பூத்தது போல அப்படிங்கிறது வந்து அது ரொம்ப ரொம்ப வந்து எப்படி சொல்றது, அது எப்பயுமேலாம் அந்த அத்திப்பூ அது எப்பயுமேலாம் பூக்காதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அது ரொம்ப அரிதாக தான், ரொம்ப ரேராக தான் அது இருக்கும். ஸோ மிக அரிதாக, option B is the correct answer. அடுத்து கொடி கட்டி பறத்தல் என்னும் உவமை கூறும் பொருளை கண்டறிக. ஆராய்ந்து பாராமல் செயல்படுதல், ஆம், எல்லோராலும் இகழப்படல், புகழ் பெற்றும் விளங்குதல், உயரமாக இருத்தல். கொடி கட்டி பறத்தல் அப்படிங்கிறது என்ன? பா என்ன இவன் இப்படி கொடி கட்டி பறந்துகிட்டு இருக்கான் அப்படின்னா அவ்வளோ புகழோட அவங்க விளங்குறாங்கன்னு அர்த்தம். ஆப்ஷன் சி புகழ் பெற்றும் விளங்குதல். அடுத்து உவமைக்கு ஏற்ற பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக. தாமரை இலை நீர் போல, ஏமாற்றம், பற்றுதல் இன்றி, ஆப்ஷன் சி ஏற்றம், ஆப்ஷன் டி இரக்கம். தாமரை இலையில முதல்ல தண்ணியே நிக்காது, பார்த்திருக்கீங்களா? தாமரை இலையில வந்து நீங்க தண்ணி நின்னாலும் அப்படியே அது என்ன பண்ணும்னா அப்படியே அதுல அப்படியே ஓ சும்மாதான் நிக்கும். அப்படி இல்லைன்னா அது கீழே விழுந்துரும், தண்ணி நிக்காது. ஸோ பற்றுதல் இன்றி, அதுக்கும் தண்ணிக்கும் அதுக்கும் பற்றுதலே இருக்காது. ஸோ அதுதான் பற்றுதல் இன்றி, தாமரை இலை நீர் போல, அதுல ஒட்டாதுங்கிறது தான் அப்படி சொல்றாங்க. உவமையால் விளக்கம் பெறும் பொருத்தமான பொருள் தேர்ந்தெடுக. வேலியிலே பயிரை மேய்ந்தது போல உவமை கூறும் பொருள் தெளிக. ஆப்ஷன் ஏ கடமை தவறுதல், ஆப்ஷன் பி கடமை, ஆப்ஷன் சி பொறுப்புணர்வு, ஆப்ஷன் டி வெறுப்பு. ஸோ இப்போ என்னன்னா வேலியே பயிரை மேய்ந்தது போல என்னன்னா இப்போ நம்ம வந்து வேலியே எதுக்கு எதுக்குன்னா ஏதாவது நம்ம வேலி வைக்கிறோம் ஆடு மாடு எதுவும் வந்துடக்கூடாதுன்னு. ஸோ அந்த வேலியிலேயே வந்துட்டு ஏதாவது மாடு ஏதாவது மேய்ஞ்சு வந்துச்சுன்னா அது கடமை தவறுதல். ஸோ நம்ம ஏதாவது ஒன்று பாதுகாப்பு இது இது இவ்வளோ இது பாதுகாப்பாக நம்ம ஒன்று சொல்கிறோம், பாதுகாப்புக்காக நம்ம பண்ணுறோமோ அந்த பாதுகாப்புக்காக நம்ம பண்ணுறதே நமக்கு ஆபத்தாக வருதுன்னா அதுவே வந்து கடமை தவறுதல். Option A is the correct answer. நிலவும் வானும் போல. ஸோ நிலவும் வானும் வந்துட்டு எப்பவுமே வந்து ஒற்றுமையாக தான் இருக்கும். So option D is the correct answer.
அடுத்து உவமை தொடர் உணர்த்தும் பொருள்களை பொறுத்துக. இது மேட்ச் the following மாதிரி கொடுத்துருக்குறாங்க பாருங்க. குன்றிலிட்ட விளக்கு போல அப்படிங்கிறது குன்றிலிட்ட பரவிய புகழ், ஆ வேலியே பயிரை மேய்ந்தது போல கடமை தவறுதல், உடலும் உயிரும் போல அப்படிங்கிறது மனமொன்றிய துணை, கிணற்று தவளை போலங்கிறது உலக அறியாமை நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ அறியாமை. இதுல ஆப்ஷன் பி தான் வந்து இதுல கரெக்டான விடை. ஸோ இந்த மாதிரி உவமை தொடர் இது எல்லாமே வந்துட்டு ஃபுல் வீடியோவிலையும் நான் வந்துட்டு ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி நான் வந்துட்டு ப்ரீஃபாக கொடுத்துருக்குறேன். ஸோ அந்த லிங்க்குமே நான் அட்டாச் பண்ணுறேன். ஸோ இதுக்கு மேலே நமக்கு இதில் கேட்கறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ ரிப்பீட்டட் கொஷின்ஸே இதுலேயே இதுலேயே நமக்கு நிறைய ரிப்பீட்டட் கொஷின்ஸ் கேட்டிருக்கிறாங்க. ஸோ இது நீங்கள் படித்தாலே கிட்டத்தட்ட போதும். எக்ஸாம் நல்லா பண்ணுங்கள். All the best. T N P S C Skill Academy channel subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.